திரைப்படம். அவர் திராவிட பாரம்பரிய குடும்பத்தை சார்ந்தவர். நீண்ட நாட்களாக இந்த படத்தை எடுத்து திரையுலகில் எப்படியாச்சும் வெளியிட வேண்டும் என்று முயற்சி செய்து இன்று அந்த முயற்சிக்கான முதல் வெற்றியை கண்டு கொண்டிருக்கிறார். அவரை பாராட்டுவதற்கு வசதி இல்லை என்றாலும் அவரை பாராட்டுவதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். என்னிடத்தில் வந்து கூறினார், எனக்கு 19ஆம் தேதி மார்ச் பிறந்த நாளாக இருக்கிறது என்று கூறினேன். அவர் அடுத்த வார்த்தை சொன்னார், நான் 18ஆம் தேதி இசை வெளியீட்டு விழா வைத்திருக்கிறேன், அந்த நிகழ்ச்சியை கேன்சல் செய்துவிட்டு உங்கள் பிறந்த நாளிலே இந்த இசை விழாவும் நடத்தலாம் என்று நினைக்கிறேன், என்ன சொல்கிறேன் என்றார். அதற்கு நான் ஒரே வார்த்தை சொன்னேன், நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் அதற்கு நான் கட்டுப்படுகிறேன் என்றேன். அவர் வார்த்தைக்கு இணங்க இன்று என்னுடைய பிறந்த நாளும் இந்த இசை வெளியீட்டு விழாவும் சீரும் சிறப்போடும் நடைபெறுவதில் எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி, அளவில்லா ஆனந்தம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணி நீங்கள் இந்த படத்துக்கு நீங்கள் தேவைப்பாடு பண்ணி கொடுக்கணும்னு சொன்ன உடனே, அதாவது அறிவில் மூணு அறிவு உண்டு. புத்தக அறிவு ஒன்று இருக்கு, அனுபவ அறிவு ஒன்று இருக்கு, பட்டறிவுன்னு ஒன்று இருக்கு. புத்தக அறிவு என்பது உன்னை படித்துக் கொள்ளலாமே தவிர அது அனுபவபூர்வமாக ஒரு பொருளை பார்த்தா தான் தெரிந்து கொள்ள முடியும். அது அனுபவ அறிவு. இந்த பட்டறிவு என்பது ஃபீர் த கோல்டு, அதாவது பட்டு பட்டு தொட்டு தொட்டு அடிபட்டு அடிபட்டு வருகின்றவர்களுக்கு தான் ஞானமும் புத்தியும் சிறக்கும் சுரக்கும் என்று சொல்வார்கள். அதேபோல் பாரதி மோகன் அவர்கள் ஞானம், அதாவது யாரையும் ஏற்றுக்கொள்வதற்கான, அதாவது உணரக்கூடிய அளவுக்கு ஒரு ஆற்றல் படித்த மனிதன் பாரதி மோகன். வந்து உடனே சொன்ன உடனே நான் என்ன பண்ண கேட்டீங்கன்னா, இந்த படம் மீண்டும் எடுத்து அதை பரிசுத்தமாக அதை ஸ்புடம் போட்ட தங்கம் போல தட்டி எடுத்து அந்த சன் ஆஃப் காளிங்கராயனை வெளிப்படுத்துவோம், பயப்படாதீர்கள் என்று சொல்லி ஆசீர்வதித்து ஆசீர்வாதம் செய்து விட்ட உடனே ஷூட்டிங் நடத்தணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டு சென்னிமலை என்ற ஒரு முருகன் கோயில் அங்கே அந்த ஷூட்டிங் அங்கே திறப்போலா மறுபடியும் ஒரு புதுப்பித்து அது உயிர் கொடுத்து மறுபடியும் இந்த சன் ஆஃப் காளிங்கராயன் இன்று எத்தனையோ படங்கள், இப்போ பெரியார் படத்தையும் கூட நான் தான் வந்து கேஜி தேட்டரில் ஓப்பன் பண்ணி சத்யராஜ் நடித்த படத்தை ஆன்மீகவாதிகள் வராத காலகட்டத்திலையும் அந்த படத்தை போய் நான் தான் போய் திறந்து வச்சு அந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டு வந்தேன். எத்தனையோ படங்கள் இவ்வளோ சொல்லலாம், கதை நிறைய சொல்லலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஆகையினால அன்னக்கிளி எப்படி படம் ஸ்லோவாக இருந்து மறுபடியும் புதுப்பித்து நல்லா உலகளாவில் நல்லா பேர் வாங்குச்சோ, அதே மாதிரி சன்னாப் காளிங்கராயன் என்ற திரைப்படம் எளிமையான வடிவாக இருந்தாலும் கூட சிறப்பாக அது சிறக்கப் போகிறது என்றுதான் எனக்கு தெரிகிறது. ஆகையினால் இந்த படம் என்பது மிகப்பெரிய வெற்றி படங்கள். இது வந்து இந்த காளிங்கராயன் என்பது ஒரு சின்ன ஒரு ஹிஸ்டரி இருக்கிறது, பின்னற்றியில் பெரிய ஹிஸ்டரி. அதாவது மத்தராட்சி கமலாட்சி என்று சொல்லக்கூடிய காளிங்கராயனுடைய பொண்டாட்டி இரு மனைவிகள். அந்த இரு மனைவிகளும் சேர்ந்து காளிங்கராயன் தான் அந்த கிருஷ்ணனுக்கு ரொம்ப சிறப்பாக அவர் ஒரு வகையில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அவர் தான் பாம்பு. காளிங்கராயன் என்பது ஒரு பாம்பு. அந்த சர்ப்பமாக இருக்கிறவருக்கு ரெண்டு மனைவிகள் இருக்கிறாங்க. அந்த காளிங்கராயன் என்ற ஒரு பாம்பு வந்து என்ன செய்யுதுன்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஊரை எல்லாம் அழிச்சுக்கிட்டு இருக்குது, மக்களை அழிச்சுக்கிட்டு இருக்குது. அப்பொழுது என்ன சொல்றாரு அப்படின்னா, கிருஷ்ணங்கிட்ட போய் வேண்டுறாங்க மக்கள், ஊர் மக்கள் எல்லாம் கிருஷ்ண பகவான்கிட்ட வேண்டுறாங்க. வேண்டுகின்ற போது இந்த மாதிரி பாம்பு வந்து அநியாயம் செய்கிறது கிருஷ்ணா, நீங்க வந்து அதுக்கு உண்டான அடக்கணும், நீங்க தான் செய்யணும்னு சொல்லி போட்டு பகவான்கிட்ட சொல்லும் போது அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, காளிங்கராயனை கூப்பிட்டு சொல்றார், காளிங்கராயா நீ வந்து அமைதியாக இரு, மக்களை வந்து அழிப்பதற்கும் எந்த விதமான தகுதி இல்லைன்னு சொல்லி வான் பண்றார். வான் பண்ணியும் காளிங்கராயன் கேட்கவில்லை. அந்த காளிங்கராயன் கேட்கவில்லை என்று சொன்னால் என்ன செய்கிறது? பகவான் சமுகாரம் பண்ணணும் முடிவு பண்றார். சமுகாரம் பண்ண முடிவு பண்ணும் போது என்னன்னா, அதான் சின்ன குழந்தையாக 5 வயது 6 வயது குழந்தையாக போய் இந்த பாம்பு மேல் நடனம் ஆடி அந்த விஷத்தை எடுக்கின்ற போது கிருஷ்ணனோட உடல் வந்து நீலக்கலராக மாறுகிறது. அதே போன்றுதான் இந்த காளிங்கராயன் இந்த வீரர் எத்தனையோ அந்த வீரத்தை திரும்ப வீரம் மண்ணிலே வீரத்தோடு வாழ்ந்து சில பேர்த்துக்கு நாம் செய்ய வேண்டிய அடக்க வேண்டிய அடக்குமுறை வேண்டும் என்பதற்காக சென்னிமலை பக்கத்தில் இருக்கின்ற பவானி என்று சொல்ல ஊரில் காளிங்கராயன் வாய்க்கால் இன்னும் இருக்கிறது. அந்த காளிங்கராயனுடைய ஆட்சி செய்தவர் அங்கதான் இந்த காளிங்கராயன். நிம்மையான சம்பவங்கள் இந்த காளிங்கராயன். வானவராயர், பொள்ளாச்சியில் இருக்கின்ற கிருஷ்ணதேவராயர்கள் எல்லாமே எனக்கு பரிச்சையுடையவர்கள். அதே போல பாரதி மோகன் அவர்கள், அதாவது தீ எடுத்து சுட்டால் எப்படி சுடுமோ அதே மாதிரி உடம்பு சுடுமோ அதே மாதிரி இந்த படத்துக்கு நிறையா கஷ்டப்பட்டிருக்கிறார். கஷ்டத்துக்கு ஊதியம் கிடைக்கும், என்னைக்கு ஊதியம்லாம் போகாது. என்னைக்குமே கஷ்டப்பட்டவங்களுக்கு என்றால் ஒரு நாள் மாய திரையில் மயங்கி கிடக்கின்ற மனிதர்களை விட சுட்டறிவும் பட்டறிவும் பட்டவர்களுக்கு கை கொடுத்து விட்டால் எங்கோ ஒரு பக்கம் போய் உயர்ந்து நிற்கும் என்பதை மட்டும் சொல்கிறேன்.
ராஜகுமாரன் அவர்களே, TKS அவர்களே, அப்புறம் யாரு, நானே, சுரேஷ் அவர்களே, அனைத்து பத்திரிகை ஊடக நண்பர்களே, இந்த விழாவை வாழ்த்த வந்திருக்கும் பெரியோர்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, பாரதி மோகன் வந்து இவ்வளவு பெரிய கூட்டத்தை சேர்த்துவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதே கூட்டம் தேட்டருக்கு போச்சுன்னா காலிங்கராயன் பெரிய சூப்பர் ஹிட் ஆயிடும். அது அவர் திமுகவில் இருந்தாலும், திமுக தானப்பா,
ஆமாம்,
பக்கத்தில் ஒரு ஆன்மீக சாமிஜியையும் வச்சிருக்காரு. ஸோ ஒரு வித்தியாசமான ஒரு கேரக்டர்ன்றதை இங்க காட்டிட்டாரு. அது நிச்சயம் வந்து இது ஒன்று கை கொடுக்கலனாலும் ஒன்று கை கொடுத்துரும். அப்புறம் சாமிஜியும் சொன்னாங்க, அவரும் நம்ம கி வீரமணி ஐயாவும் நெருக்கமான நண்பர்கள்னு. இது ஒரு நல்ல விஷயமா தெரியுது. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு இறை நம்பிக்கை உள்ளவர்கள், இறை நம்பிக்கை இல்லாதவர்கள் அப்படின்னு தான் பிரிக்க முடியுமே தவிர அந்த இரண்டு பேரும் நண்பர்களாக இருக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லலை. ஸோ அந்த மனித நேயத்தை சமன் செய்து கொண்டிருக்கும் பெரியவர்கள் எல்லாம் அமைந்திருக்கும் இந்த மேடையில் ஹீரோயின் ஹீரோ எல்லாரையும் கொண்டாந்து சேர்த்தது ஒரு பெரிய விஷயம். படத்தை பார்த்தேன், ட்ரெய்லரு சாங்கெல்லாம் போட்டு கலக்கியிருக்காரு. திருப்ப திருப்ப போட்டு நம்மளை பார்க்க வச்சு அப்படியே இங்கேயே சூப்பர் ஹிட் பண்ணிடலான்ற முடிவோட அவர் எடுத்த முயற்சிகளுக்கு எனது வாழ்த்துக்கள். இது வந்து அந்த ஆதிவாசி கிராமங்களில் நடக்கக்கூடிய வன்முறைகள், பெண் கொடுமை இல்லையா,
எஸ் கரெக்ட்,
பெண் வன்கொடுமை, அது போன்ற பாலியல் பலாத்காரங்கள், அது விட அரசு அவர்களுக்கு கொடுத்த நிலத்தை அடுத்தவன் ஆட்டையை போடுவது, இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வைத்து இது பண்ணியிருக்கிறது நல்லாவே தெரியுது.
உண்மைதான். பாலியல்.
இது இன்னைக்கு நேரத்தில் எப்போ நம்ம சுதந்திரம் வாங்கினோமோ அந்த காலத்திலிருந்தே ஆதிவாசிகளுக்கும் ஆதி திராவிடர்களுக்கும் மலைவாழ் மக்களுக்கும் வந்து அரசு வந்து செய்த நிறைய நற்பணி விஷயங்கள் என்னன்னா, அவங்க அவங்களுக்கு உண்டான ஒரு நிலத்தை கொடுத்து அவங்களுக்கு வாழ்வாதாரத்தை காப்பாற்றுவதற்காக செய்த விஷயங்களை எல்லாம் அரசியலிலே கோலோச்சி கொண்டு முன்னணியிலே இருப்பவர்கள் எல்லாம் தங்களுடைய பவர் என்று சொல்வார்களே, அந்த பவரை யூஸ் பண்ணி அந்த மக்களை நசுக்கி அவர்களுடைய உடைமைகளை எடுத்துக்கொள்வது, அவர்களுடைய சொத்துக்களை பிடுங்கிக் கொள்வது, கடன் கொடுத்து வட்டிக்காக அதை வந்து தங்கள் பெயரிலே மாற்றிக்கொள்வது போன்ற கொடுமைகள் அன்று முதல் இன்று வரை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. சரி, இது வந்து அது வந்து ஒரு அரசியல் களத்தில் பேச வேண்டிய ஒரு விஷயம். அதை வந்து இவர் பேசியிருக்காரு. அது வந்து ஆன்மீகத்தின் மூலமாக இதை வந்து சரி செய்கிறாரா இல்லை அரசியல் ரீதியாக சரி செய்கிறாரா இந்த கதையில அப்படின்றது முழு படத்தையும் பார்த்தா தான் தெரியும்.
தென்றலுக்கு தாளாட்டும் கொடிகள் வேண்டும், வானுக்கு புது விடியல் வேண்டும். தமிழகத்தின் திரையுலகம் சிறப்பாக இருப்பதற்கு சன் ஆஃப் காலிங்கராயன் 100 நாட்களையும் தாண்டி ஓட வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை கூறி, இங்கே அருமை சகோதரர்கள் நிறைய வந்திருக்கிறார்கள். பேர்கள் விட்டு போயிடும். என்னுடைய அருமை நண்பர் உதயகுமார் அவர்கள் பேசும்போது, அவர் எனக்கு ஒரு 35 வருஷத்துக்கு மேலே பழக்கம். புதிய வானம் படம் எடுக்கும்போது, அண்ணன் ஆரபி படம் எடுக்கும்போது அவரோட போய் நான் ஊட்டியில போய் தங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் அண்ணன் ரகுபதினோட இருந்தேன். அவரோடய அப்ப நெருக்கமா இருந்தேன். ரொம்ப வருஷமா எனக்கு 35 வருஷம் எனக்கு ரொம்ப நெருக்கம். அவர் ஒன்னே ஒன்று சொன்னாரு, சாமியே வந்து திமுகவையும் சேர்த்திருக்காங்கன்னு. சாரி, நாங்க சாமி இல்லைன்னு சொல்றது திராவிட கழகம், அது திமுக வேலை இல்லை. சாமியை எனக்கு கும்பிடாதுன்னு தான் நாங்க சொல்றோம். மனுஷனை மனுஷனை சாமின்னு கும்பிடாத. சாமி 18 வயசு பையனை 68 வயசுக்காரனை கும்பிட சொல்லாதே என்பதுதான் எங்களுடைய பகுத்தறிவு வாதமே தவிர சாமி இல்லைன்னு சொல்றது திமுக இல்லை. அது தயவு செய்து புரிஞ்சுக்கணும். அவரு என்னோட ஒன்னா இருந்தார். இப்ப நாங்க ரெண்டு பேரும் வேற ஒரு பாதையில இருக்கிறனால அவருக்கு புதுசா இதெல்லாம் தனியா சொல்ல முடியல. அது இதுதான் திமுக என்பதை சொல்லி, ஏன்னா அவரும் பாரதி மோகனும் திமுக, அண்ணன் கருணாகரனும் திமுக, நானும் திமுக மாநில வர்த்தக செயலராக இருக்கிறேன். அதனால என்னை வச்சு சொன்னாலும் அவர் மட்டும் முத முதல்ல இன்னைக்கு இயக்குநர் சங்க தலைவர் தேர்தலுக்கு அப்புறம் முத முதல்ல உதயகுமார் பேசுற முதல் கூட்டம். அதனால அவரு வெற்றி பெற்றதுக்காக என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். அண்ணா நேற்று ரெண்டாவது வருஷம் மட்டும். ஆகவே அவர் இயக்குநராகி அப்படி பேச அதாவது பாருங்க, அந்த பக்கத்துல இல்லையா, அவர் வந்து மழை காலம் வந்தா நெருப்புக்கு பக்கத்துல உட்காரணும்னு ஆசைப்படுவாரு, வெயில் காலமா இருந்தா கொடைக்கானலே ஊட்டியில உட்காரணும்னு ஆசைப்படுவாரு. ஆனா எப்போதுமே பாக்யராஜன் பக்கத்துல உட்காராத பெரிய பாக்கியமா நினைச்சு உட்காருவாரு. வருகை இருந்திருக்கின்ற
கேமராவுக்கு வெளியிலையும் டுவேட் பாடுவார்.
அது வேண்டாம், அவரு நீ ஒரே நண்பர்கள், நீங்க அதை வந்து பேசிக்கலாம். ஆக அதை சொல்லி இங்கே பாடல் ரொம்ப அருமையா இருந்துச்சு. யார் பாட்டு எழுதுனது? நீங்க தான் எழுதுனீங்களா? மிக சிறப்பா இருந்துச்சு பாடல் இசை எல்லாமே இருந்துச்சு. அந்த ஐஸ்வர்யா பொண்ணு அது நல்லா.
மாறும் மாறும் மாறணும். இங்க வந்திருக்க இந்த படத்துல நிறைய பேர் நடிக்க வச்சிருக்காரு. இவங்க பூரா ஒரு 10 10 பேர் கூட்டதால தேட்டர் பெருசாயிரும். கண்டிப்பா கூட்டுருவீங்க. 10 10 10 10 மாறும், 10 10 மாறும். கண்டிப்பா ஒரு வெற்றி படமா மாறும்ன்ற நம்பிக்கை இருக்கு. நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தின் செயலாளர் பேரரசு அவர்களே மற்றும் இயக்குநர்கள் சுரேஷ், அப்புறம் நம்ம கதிர் அவர்களே, சண்முக சுந்தரம் அவர்களே, அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பாரதி மோகன் வந்து சிறந்த உழைப்பாளி, கடுமையான போராளிலாம் பேசியிருந்தாங்க. நான் அசிஸ்டண்டாக இருக்கிற காலத்துலேருந்தே அவரை பார்த்துட்டு இருக்கிறேன். இன்னைக்கு அவரே என்னை கூப்பிட்டு வந்து பாராட்டி பேச கூப்பிட்டுருக்கிறாருன்னா அது எனக்கு கிடைச்ச பாக்கியமாக நான் நினைக்கிறேன் நான். ஸோ அதே மாதிரி இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடும் நம்ம கருணாகரன் சார் வந்து நிறைய பேருக்கு வெளியில தெரியாத அளவுக்கு அவர் உள்ள, அதாவது வலதுகை செய்கிறத இடதுகை அறியாதும்பாங்களே, அது மாதிரி உதவி பண்ணிட்டு இருக்கிறாரு. அவருக்கு இந்த நேரத்தில் பாராட்ட தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல நம்ம சுமையா வந்து எல்லாரையும் விஐபிலாம் கூப்பிட்டு உட்கார வைக்கும்போது பார்த்தா ஃப்ரண்ட் ரோ ஃபுல்லாக வந்து ஜென்ஸாகவே இருந்தாங்க. அப்போ நான் சொல்லிட்டு இருந்தேன் உதயகுமார் சார்கிட்ட, என்ன சார் இந்த ஃபோட்டோ எடுத்தாலும் எதுலையுமே வராது, எல்லாருமே ஆம்பளைங்களை உட்காந்துருக்குறோம் அப்படின்னு. அப்புறம் என்னமோ நினச்சேன், கொஞ்ச நேரம் கழிச்சு படத்தில் நடித்த லேடிஸ்லாம் கூப்பிட்டு பின்னாடி உட்கார வச்சுட்டாங்க. பாவம் அவங்களும் ஃபோட்டோவில் இடம் பெறல. அட்லீஸ்ட் அந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணும் போது லேடிஸை முன்னாடி நிறுத்தி கொஞ்சம் ஃபோட்டோ எடுங்க. ஏன்னா ரிசர்வ் பேங்க் நோட்டில் வந்து ரூபா நோட்டில் வந்து 500 இருக்கட்டும், 100 இருக்கட்டும், 200 இருக்கட்டும், அது 50 ரூபாயா இருக்கட்டும், அந்த நோட்டில் ரிசர்வ் பேங்க் கவர்னர் சிக்னேச்சர் இருந்தால் தான் அந்த நோட்டு செல்லும். அது மாதிரி எந்த ஃபோட்டோவுக்குமே ஒரு லேடிஸ் இருந்தால் தான் அந்த ஃபோட்டோ செல்லும். அதுதான் நம்ம பத்திரிக்காரங்க போடுவாங்க. ஸோ அதை மறந்துடாதீங்க. ஏன்னா வந்து ஜென்ஸு உட்கார்ந்த உடனே வந்து
சேலம் ஆர்ஆர் Salem RR biryani, Salem RR Tamilarasan
பேர் என்ன, Salem RR biryani ஹோட்டலின் உரிமையாளர் தமிழரசன் அவர்களை,
biryani biryani ரெடின்னு சொல்லி
ஆமாம், எல்லாருக்கும் பிரியாணி ரெடி பண்ணிட்டார் அவரு. ஸோ இன்னைக்கு எல்லாரும் சாப்பிட்டு தான் போகணும். ஏன்னா உணவு உபசரிக்கிறதுல அவருக்கு ஈடுன்னு யாருமே கிடையாது. இந்த படத்தோட சாங்கும் நம்ம இந்த ட்ரெய்லரும் பார்த்தோம். ஸோ அதாவது அவரோட உழைப்பு அதில் தெரியுது ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் பாரதி மோகன் சார். ஸோ இந்த மாதிரி படங்கள்லாம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். இப்போ நீங்கள் இவ்வளோ ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு இவ்வளோ காலையில் நீங்கள் இவ்வளோ பேர் வந்திருக்கீங்கன்னா அது அவருக்கு கிடைச்ச வெற்றி தான். ஆனால் அவ்வளோ பேரும் பப்ளிக் தேட்டரில் போய் நீங்கள் படம் பார்க்கணும். நீங்கள் வந்திருக்க அத்தனை பேருமே நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் இருப்பீங்க. அதில் அட்லீஸ்ட் ஒரு
இந்த மெலடி எப்பொழுதும் நம்மை மீண்டும் மீண்டும் கேட்க தூண்டுது. அப்படி ஒரு நல்ல மெலடியை இசையமைச்சு பாடலும் எழுதிய பாரதி மோகன் சாரை நான் மிகவும் பாராட்டுகிறேன்.
நானே பாடியிருக்கேன்.
அவரே பாடியிருக்கிறார் என்பதை அறிந்து மேலும் பாராட்டுகிறேன். எல்லாவற்றினுள்ளும் புகுந்து வெளிவரக்கூடிய ஆர்வமும் வற்றாத திறமையும் முயற்சியும் உள்ள பாரதி மோகன் சார் நான் நீண்ட நெடுங்கால என்னுடைய நண்பர், எல்லோருக்கும் தெரிந்தவர். காளிங்கராயன் என்ற இந்த டைட்டில் தினம் ஒரு முறையாவது நினைக்காத நாள் இல்லை. நான் எங்கள் மாநில கால்வாயும் சுமார் 50 கிலோமீட்டர்களை வளப்படுத்தி கொண்டே இருக்கிறது. 700 வருடங்களுக்கு முன்பு ஒரு நீர் மேலாண்மை செய்த ஒரு பெரும் தலைவனின் பெயர் காளிங்கராயன். அந்த நீர்த்தேக்கத்தில் படப்பிடிப்பு எடுத்து முதல் முதலில் 1 கோடி ரூபாய் வசூலை தாண்டிய படத்தை இயக்கிய பாக்யராஜ் சார் இருக்கிறார். முந்தானை முடிச்சு அங்கு நிறைய நாட்கள் படப்பிடிப்பு எடுக்கப்பட்டது. உங்களது படமும் மிகுந்த பெரிய வசூலை பெற்று வெற்றி பெற வேண்டும் என்றும், இதில் நடித்திருக்கும் நட்சத்திரங்கள் அனைவருக்கும், பணிபுரிந்திருக்கும் தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் மற்றும் ஊடக நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களையும் தெரிவித்து, பாக்யராஜ் சார் அவர்கள் சேர்ந்து பேசினால், விரைந்து பேசினால் கேட்க ஆவலாக இருக்கிறேன் என்பதை விருப்பத்தையும் தெரிவித்து வணங்குகிறேன். வாழ்த்துக்கள்.
இதற்கெல்லாம் ஒரு பதிலாக கவி பேரரசர் கண்ணதாசன் எழுதி வைத்துவிட்டு சென்று விட்டார். புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை என்றார். அந்த ஒரு வரிகளை வைத்துத்தான் நாம் ஆறுதல் பட வேண்டியிருக்கிறது. ஆனால் பாரதி மோகன் மிகச்சிறந்த திறமைசாலி, நன்றாக பேசுவார். ஏனோ தெரியவில்லை, மிகப்பெரிய ஒரு வெற்றி படையக்குனராக வந்திருக்க வேண்டும், வரவில்லை. இப்போது வரப்போகிறார். வரும் சூழ்நிலை உருவாகி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். பாக்யராஜ் சார் போல, டி ராஜேந்தர் போல இறங்கி இருக்கிறார். அவரே வந்து கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை என்று எஸ் எஸ் கேட் சொல்லியிருக்கிறார். அதனால் இந்த படம் மிக சிறப்பான வெற்றிகளை பெற்று இதில் நடித்த கதாநாயகன், கதாநாயகி மற்றும் குணச்சித்திர பாத்திரங்கள், வில்லன் எல்லோருக்கும் நல்ல பெயர் வர வேண்டும். இந்த படத்தைக்கு வந்து பிற மொழிகளிலும் எடுக்க வேண்டும். ஏனென்றால் இது ஒரு காளிங்கராயன் கதை. இது வந்து எல்லா மொழிகளிலும் வந்து டப் செய்து அல்லது ரீமேக் செய்ய வேண்டிய படம். ஸோ அது போன்ற வெற்றிகளை இந்த படம் வெற்றி பெற வேண்டும். இதற்காக இந்த ஃபுல் டீம், ஒளிப்பதிவாளர் மற்றும் அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நான் வெற்றி பெற்று அவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டுகிறேன்.
இதில்
ஃப்ரீயா இருக்கட்டும், பிரியாணி கூட சொல்லுமா.
அந்த மியூசிக் வந்து என்கிட்ட வந்து ஒரு பாட்டே பாடி காமிச்சார், ஒரு மெலடி பாட்டே. அங்கே வந்து நான் ஏதோ ஒரு கம்போசிங்கில் உட்காந்துருந்தேன். அப்புறம் இந்த ரிதம் பிளேயர் கூப்பிட்டுக்கிட்டு கொஞ்சம் ரிதம் இதுக்கு பண்ணுங்க, நான் பாடி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து பாட்டு பாடி காமிச்சார். அதாவது அவருக்கு அதில் நல்ல ஞானம் இருக்குது அப்படிங்கிறத, இசை ஞானம் இருக்குது அப்படிங்கிறத வந்து அதில் தெரிஞ்சுக்கிட்டேன்.
அதனால் அவரே சுயமாக எல்லாமே பண்ணியிருக்காரு. அப்புறம் நம்ம கோயம்புத்தூர் சேர்ந்தவங்க நிறைய பேர் நடிச்சிருக்காங்க படத்தில் அப்படின்னு சொல்லி அது உன்னியெல்லாம் ஃபோன் பண்ணாப்புல, இந்த மாதிரி நிறைய பேர் கோயம்புத்தூருக்கு சேர்ந்தவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. ஸோ படத்தில் வேலை பார்த்த டெக்னீஷியன்ஸு, நடிகை நடிகர் எல்லாத்துக்கும் என்னுடைய அட்வான்ஸாக என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். உதயகுமார் அவர்கள் பேசிட்டு போகும்போது அவர் ரெண்டு விஷயம் சொல்லிக்கிட்டு இருந்தார். என்னென்னா, இங்கே பாரதி மோகன் வந்து ஆன்மீகவாதியும் கூப்பிட்டுருக்காரு, அதே நேரத்தில் வந்து கட்சியில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்காரு, இதுக்கு ஆப்போசிட்டான கட்சியில் இருக்கிறவங்களை கூப்பிட்டு போயிருக்காங்க அப்படின்னு. காசி முத்துமாணிக்கு அதுக்கு விளக்கம் வேற சொல்லிட்டு போயிட்டாரு. டிஎம்கே வந்து அப்படியெல்லாம் சாமிக்கெல்லாம் ஆப்போசிட் இல்லை, ஆசாமிகளுக்கு தான் ஆப்போசிட் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக பாரதி மோகனுக்கு எல்லா தரப்புலையும் நண்பர்கள் இருக்காங்க அப்படின்ட்டு. எனக்கு இந்த சாமி விஷயத்தில் நான் எப்பவுமே சொல்லுவேன் என்னன்னா, சாமிக்கு எதுக்கு ரெப்ரசன்டேட்டிவ் அப்படிம்பேன், அதுக்கு அவருக்கு பிரதிநிதியே வேண்டியது இல்லையா. அதனால ஆசாமிக்கு விஷயத்தில் அவங்களும் கும்பிடுறது அப்படிங்கிறது ஓகே, இதுக்கு வந்து இவங்க அவங்க அப்படின்னு சொல்லி ரெப்ரசன்டேட்டிவ்ங்கிறது நான் பெரும்பாலும் இவருக்காக நான் சொல்ல வரல, ஜென்ரலாக இப்போ அவர் இதை போட்டுக்கிட்டு ஒரு பக்தி மேலே இருக்காரு, நம்ம அது மாதிரி துணி போட்டுக்கலாம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நம்ம கூட அப்பப்போ கோயிலுக்கு போகிறது உண்டு, இதெல்லாம் பண்ணுறது உண்டு. ஆனால் சாமியவே நம்பிட்டு இருக்கிறதில்ல, சாமியும் நம்புவோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி அவர் பேசும்போது இந்த படத்தை பற்றி ஒரு வார்த்தை பேசினார். அவர் என்னன்னா, இந்த மலைவாழ் மக்கள் சம்மந்தப்பட்டது, அது கொஞ்சம் ரிமோட்டாக இருக்கிறவங்க, இன்னும் பெரிய நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு அது சம்மந்தப்பட்டதாக ஒரு கதை. நீங்கள் பாரதி மோகன் அதான் மலைவாழ் மக்களை பற்றின்னு சொல்லி, ஆமாம் அதை பற்றி சொல்கிறேன் அப்படின்னாங்க.
இங்கே இருக்கிறது மலைவாழ் மக்கள் சுரண்டல்களை பற்றி சொல்கிற கதை.
அது ரொம்ப அட்வான்ஸாக இருக்கிற கல்ச்சர் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எல்லாருமே இங்கிலீஷ் கல்ச்சரை தான் சொல்லுவாங்க. அங்கே முதல்ல ஒருத்தருக்கு பார்த்தாங்கன்னா பார்த்தாங்க, பார்த்ததுக்கப்புறம் வந்து டேட்டிங்னு சொல்லுவாங்க, டேட்டிங்க்கு அப்புறம் வந்து அதுக்கப்புறமா லிவிங் டுகெதர், இப்படி ஒவ்வொன்றா வந்து தான் அதுக்கப்புறம் கல்யாணம் அப்படிங்கிற லெவலில் போகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்ச்சர் வந்து அவங்களுடைய கல்ச்சர் அவ்வளோ அட்வான்ஸ் அப்படிம்பாங்க. இப்போ இந்த மலைவாழ் மக்கள் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனேயுமே இவங்க எல்லாத்தையும் தாண்டின ஒரு அட்வான்ஸ் இதில் வந்து மலைவாழ் மக்கள் சில பேர் இருக்காங்க, அதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். என்ன அப்படின்னா, அவங்க வந்து கல்யாணத்துக்கு வந்து இந்த பொண்ணுக்கு இந்த பையன் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னோம்னா, அவங்க ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த பையனும் அந்த பொண்ணும் அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மாதிரியே இருக்கட்டும், அவங்களுக்குள்ள பிடிச்சிருந்ததுன்னா 2 நாள் 3 நாள் கழிச்சு வந்து சொன்னான்னா அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி வைப்பான், இல்லைன்னா வேண்டான்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வேற ஆள் அவங்களுக்கு வேற ஆள் பார்ப்போம் அப்படின்னா எனக்கு கேட்டோன்னே ஒரே ஆச்சரியமாகவும் இருந்தது, அதிர்ச்சியாகவும் இருந்தது. என்னன்னா, ஃபாரின்ல விட தாண்டி ஒரு கல்ச்சர் வந்து அது ஒரு ஊட்டி கொடைக்கானல் அந்த மாதிரி ரிமோட்டாக இருக்கக்கூடிய ஒரு இடங்கள்ல வந்து இப்படி வந்து ஒரு கல்ச்சரோடு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்படும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. ஸோ மலைவாழ் மக்கள் அப்படின்னு சொல்றோம்னா ஏதோ அவங்களுக்கு உண்டான வசதி வாய்ப்புகள் வந்து கம்மியாக இருக்கலாம், படிப்புகள் கம்மியாக. ஆனால் இன்னைக்கு எல்லாருமே அதெல்லாம் தாண்டி எல்லாருமே வந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இருக்கிற கஷ்டத்தை பற்றி மறுபடியும் படம் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நான் காளிங்கராயன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னுமே நமக்கு ராஜகுமாரன் சொன்ன மாதிரி எங்களுக்கு நாங்கள் நினைக்காத நாளே இல்லை அப்படின்னு சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி அந்த பக்கத்தில் வந்து வெள்ளைக்காரங்க இருக்கிற காலத்துலேருந்து அவங்களுக்கு ஆப்போசிட்டாக இருந்தவங்க இருக்காங்க. அதே மாதிரி வந்து நாட்டு மக்களுக்காக இதை வந்து கட்சி அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இவங்க வந்து மக்களுக்காக நம்ம சொந்த இதில் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன மாதிரி அந்த கால்வாய் வெட்டினது அப்படி இப்படின்ட்டு அந்த மாதிரி நிறைய பேர் இந்த நாட்டுக்காக இருந்த தியாகிகள்லாம் வந்து அவங்கெல்லாம் கூட சில விஷயங்கள் ஒவ்வொருத்தரை பற்றி சொல்லும்போது கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். என்னென்னா, ஒருத்தர் வந்து கைதியாக இருக்காரு, தூக்கில் போட போகும்போது உங்களுக்கு என்ன கடைசி ஆசை அப்படின்னா, அங்கே ஒரு அம்மா வந்துருக்காங்க, அவங்க கையால் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஜெயிலில் வேலை பார்க்குற ஒரு அம்மா. இல்லைங்க, அவங்க இந்த இதெல்லாம் க்ளீன் பண்ணுறவங்க, பாத்ரூமு ரொம்ப தாழ்த்தப்பட்டது, அவங்க கையால் சாப்பிடணுமானா அப்பா அவர் சொல்கிறாரு, அம்மா தான் நமக்கு வந்து சோறு விடுறாங்க, அந்த அம்மா தான் நம்ம ஆயெல்லாம் எடுத்து விடுறாங்க, அது ஏதோ அசூசியாக நம்ம நினைக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க தானே அதே அன்போடு தானே அவங்க வந்து நமக்கு சாப்பாடு ஊட்டுறாங்க, அதனால இதையே இவங்களை வந்து நீங்கள் அப்படி பிரித்து பார்க்குறீங்க அப்படின்ட்டு அவன் சாகிறதுக்கு முன்னால் அந்த மாதிரி ஒருத்தர் கையால் சாப்பிடணுன்னா அவருடைய ஆசையாக இருந்து, இன்னொரு தியாகி அதே மாதிரி வந்து போல வெள்ளைக்காரன் சுட போகிறான், சுட போகும்போது கண்ணை கட்டுறாங்க. அப்போ அவன் வந்து என் கண்ணை கட்டாது அப்படின்னு, ஏன்னா நான் சாகும்போது கூட என் கண்ணு என் மண்ணை பார்த்துட்டு சாகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி சுதந்திர போராட்ட தியாகிகள்லாம் ஒவ்வொருத்தருக்கும் எந்த மாதிரி உணர்வுகள் இருந்தது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு தான் என்றைக்குமே அவங்கள வந்து நம்ம பாராட்டிக்கிட்டு உட்காந்துருக்கோம். இன்னைக்கு வந்து இவர் கதை மலைவாழ் மக்களை பற்றி பண்ணியிருக்கேன்னாரு. நான் வந்து டெய்லர் இதெல்லாம் பார்க்க முடியல. ஏன்னா நேற்றே நான் வந்து நேற்று ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரும்போதே ஒரு டப்பிங்லேருந்து பாதியில் வந்துட்டு அப்புறம் டப்பிங் இங்கே முடிச்சுட்டு அப்புறம் மறுபடியும் ஓடி போய் டப்பிங் போனேன். இல்லைன்னா எப்பவும் கடைசியில் இது பண்ணுவேன். இன்றைக்கி அதே மாதிரி ஒரு வேலையில் இருந்தார். ஆனால் ராதா பாபு இவர் எப்படி பாரதி மோகன் வந்து அவ்வளோ தூரம் வந்து எப்படியாவது வரணும் அப்படிங்கிறத கேட்டார். நான் மேக்ஸிமம் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் புறப்பட்டு வந்தேன். ஸோ அவருக்கும் எனக்கு அவருடைய டீமில் எல்லாம் ஒர்க் பண்ணவங்களாம் நிறைய பேர் புது ஆளுகளை வச்சு அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன்.